அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று வெளியூர் தொடர்பான பயணங்களில் உங்களுக்கு சுப செய்திகள்லாம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். சமூக பணிகளில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் இன்றைக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். பார்வை தொடர்பான இன்னல்கள்லாம் இன்று குறையும். தோற்றப்பொலிவு பற்றிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் குறைந்து சந்தோஷம் அடைவீர்கள். பாராட்டு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுபமான நாளாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடிகள் குறையும் நாளாக இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.